எங்க போயிட்டு இருக்குமா?
என்னங்க, அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேங்க.
என்னது, அம்மா பார்க்க போறியா?
ஆமா.
ஏதாவது இருக்கா உனக்கு? வெறும் கை வீசினா போவ? இது என்ன இது, ரிம்மா துண்டு பேக் எடுத்துன்னு போற? அம்மா வீட்டுக்கு போறேன்றியே, ஒரு இருபது முப்பது நாள் இருந்துட்டு வரலாம். துணிமணி எல்லாம் எடுத்துன்னு போனோன்றது தெரியல உனக்கு? எவ்வளவு பெரிய சூட்கேஸ் வாங்கி வச்சிருக்கேன், வா நானே உனக்கு சூட்கேஸ்ல துணியெல்லாம் அடுக்கி தரேன். இந்த மாதிரி செல்லம், நான் இங்க வீடெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதை பத்தி எல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ போயிட்டு அம்மா வீட்டுல ஜாலியா தெம்பா இருந்துட்டு வா, சரியா?
ஏ நிறுத்தியா, நீயா பேசிட்டு இருக்க நீ? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? நான் இங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா ஒரேடியா என்ன எங்க அம்மா வீட்டுக்கே பேக் பண்ணலான்னு பாத்துன்னுக்கிறியா? நல்லா இருக்கியா கதை உண்டு.
என்னது, பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போறாளா? நான் ஏதோ அவங்க அம்மா வீட்டுக்கு போறா ஜாலியா இருபது முப்பது நாள் இருக்கலான்னு பார்த்தா பிளான் எல்லாம் சொதப்பிச்சே. சரி போட்டோம்.
யோ ரொம்ப ஆசை வைக்காத, கோயிலுக்கு போயிட்டு சாமிய பாத்துட்டு வந்து உனக்கு பூஜை குடுக்கறேன் இரு, போயிட்டு வந்துட்டு வச்சுக்கிறேன் உன்னை. அம்மா வீட்டுக்கு அனுப்புறான், அம்மா வீட்டுக்கு.
இன்னும் பூஜை கீஜைன்னு சொல்லிட்டு போறா, என்ன பூஜை பண்ண போறாளோ தெரியல, வந்தாதான் தெரியும்.